அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழும் காலங்களில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக அமையும், சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாகவும் ஏற்படும். அப்போ ஒரு காரியம், மிகப்பெரிய ஒரு முக்கியமான வேலை, இந்த நிலைமையில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம என்ன ஓதுறது, அந்த காரியம் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், முறையாக நிறைவேறணும். உதாரணமாக கோர்ட்டினுடைய தீர்ப்பு, நம்ம நீதத்தில் கரெக்டாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு நீ சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்காக வேண்டி, இதே போல் எவ்வளோ காரியங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒரு மன பிரச்சனை அதை லேசாக முடியணும், இது போன்ற காரியங்களில் இது போன்ற நிலைகளில் நாம் அதிகமாக ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த திக்ரை ஓதணும். அளவு இல்லை, அளவு என்பது பொதுவாகவே திக்ர் என்று சொன்னாலே அதிகமாக செய்ய வேண்டும். அதிகத்துக்கான அளவு என்ன, அதிகத்துக்கான எல்லை என்ன என்றால் இரண்டு கருத்து. ஒன்று மூன்றாயிரம் தடவை ஓதுவது, இன்னொன்று கருத்து முன்னூறு தடவை ஓதுவது. ஒரு திக்கரை ஒரு மனிதன் முன்னூறு தடவை ஓதினால் என்று சொன்னால் அது அதிகம் என்ற கணக்கின்ற அடிப்படையில் வந்துவிடும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு துக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள். அதிகம் என்பதற்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய அளவு என்னவென்றால் முன்னூறு முறை. அப்போ ஒரு காரியம் நிறைவேற, ஒரு பிரச்சனை தீர்வுக்கு வர ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இதனுடைய அர்த்தம் என்ன? ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், நம்பிக்கை வைப்பதற்கு சிறந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்போது இந்த வாக்கியம் யார் சொன்னது? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் ஓடும் பொழுது இந்த வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருப்பை குளிராக மாற்றி கொடுத்தான். அதே போல் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் ஒரு போருக்காக போகிறாங்க. சிறிய போர், அதாவது பத்ருடைய சிறிய போர் என்பதாக சொல்லப்படும். அந்த நேரத்தில் மக்காவில் உள்ள முஷ்ரிக்குகள் சில மக்கள் வந்து சஹாபாக்கள்கிட்ட பயமுறுத்துனாங்க. ஃபக்ஷௌஹும், பயத்தை உண்டாக்குனாங்க. எதிரிகள் உங்களுக்காக படையை திரட்டி ஆயுதங்களை திரட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை சொன்னாங்க. இதனுடைய பரக்கத்து என்ன கிடைச்சிச்சு?
ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொல்வது சொன்னதினால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபன் கலபு பினிஅமத்தின் மினல்லாஹ் வ ஃபத்லின் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தபஉ ரில்வானல்லாஹ் வல்லாஹு து ஃபத்லின் அஸீம். சூலா சூரா ஆல இம்ரான்ல நூற்றி எழுபத்தி நாலாவது ஆயத்தில் வரக்கூடிய ஒரு வாசகம், ஒரு வசனம் இது. அல்லாஹ் சொல்ற நான்கு விதமான நிஅமத்துகளை அவங்க பெண் பெற்றுக்கொண்டாங்க. முதலாவது ஃபன் கலபு பினிஅமத்தி மினல்லாஹ், நிஅமத் நிறைய பாக்கியங்களை அவங்க பெற்றுக்கொண்டாங்க இந்த வார்த்தையை சொன்னதின் காரணமாக. இரண்டாவது ஃபதுல், ஃபதுல் என்று சொன்னாலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அதாவது ஃபதுல் என்றால் எல்லாவித அருள் அருளையும் பெற்றுக்கொண்டார்கள். லம் எம் சஸ் ஹும் சூ, மூன்றாவது அவர்களுக்கான அந்த பாதிப்பு அவர்களை விட்டும் தூரமாயிடுச்சு, எந்த ஒரு தீங்கும் அவர்களை தொடவில்லை. நாலாவது சொல்றான் அல்லாஹ் ஒத்தபஉ ரில்வான் அல்லாஹ், அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டார். இந்த நான்கு விதமான நிஅமத் எப்போ கிடைச்சிச்சின்னு சொன்னால் சஹாபாக்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எந்த பயத்தை முடுத்தினாலும் சரி. இந்த ஹதீஸினுடைய தஃசீருடைய கீழே எழுதுவாங்க, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இதா வகஅத்தும் ஃபி அம்ரின் அதீம், ஏதாவது ஒரு ஒரு காரியம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், இந்த திக்ரை ஓதுங்க, அமல் செய்யுங்க, அல்லாஹ் அந்த காரியத்தை இலகுவாக்கி கொடுப்பான். அதனால் எதுக்கு நம்ம பயப்படக்கூடாது. வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ்வின் மீது ஒருவன் சரியான முறையில் நம்பிக்கை வைக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக ஆகிடுவான். வியாபாரம் செய்யணும்னு சொன்னால் இது ஒரு முயற்சி. கடையை திறக்குன்னு கரெக்டாக கூட்டி பொருளெல்லாம் வாங்கி வச்சு மக்களுக்கான விளம்பரம் செஞ்சு மக்கள் வருவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு நம்ம வைக்கிறோமே, இது ஒரு ஏற்பாடு, இது ஒரு முயற்சி. கடையை திறந்தாதான் இன்றைக்கி எனக்கு லாபம், கடையை திறந்தா தான் என் வாழ்வு, இப்படி நினைக்கிறதுக்கு இதுதான் தப்பு. இப்போ துவா செய்யணும், யாரெல்லாம் இது என்னுடைய பொறுத்துன்னா முயற்சி. வ அலைஹி து வ அலைக்க துக்குலான், நம்பிக்கைங்கிறது என்ன, உன் பக்கம்தான். உள்ளங்களை மாற்றி கடையின் பக்கம் கஸ்டமரை வர வைக்கக்கூடிய சக்தி பெற்றவன், வல்லமை பெற்றவன் யாரு? அல்லாஹ். அந்த யக்கீன், அந்த உறுதி இருக்கணும். அப்போது காரியங்கள் இலகுவாக நிஅமத்துகளை பெற, சிறப்புகளை அல்லாஹினுடைய ஃபதுலை அடைய, தீமைகள் நம்மின் பக்கம் வந்து சேராமல் இருக்க, அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த திக்ரை முந்நூறு தடவை, அதிகபட்சமாக ஐநூறு தடவை ஓதுவோமையானால் உள்ளத்தில் எதிரிகளின் பயம் இருக்காது, பல நிஅமத்துகளை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கான அருள் வரும், தீங்கு ஏற்படாது. அல்லாஹின் பொருத்தத்தை பெற்ற மக்களாக நாம் ஆகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல் அமல்களை அதிகம் இஸ்திகாமத்தோடு இஹ்லாஸோடு செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன்.